Praise the Lord.
இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்று கேட்போமா? ஸ்ரீகாந்த் ஐயா கட்டில படுத்துக்கிட்டு ஜன்னல் வழியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. அவரோட மனைவி இறந்த பிறகு இப்படிதான் அவர் தன்னுடைய நேரத்தை செலவழிப்பாரு. அவர் ஜன்னல் வழியா பார்த்த காட்சி அவரை மெய்சிலிருக்க வச்சுச்சு. அப்படி என்ன பார்த்தாருன்னு தானே கேக்குறீங்க? அந்த ஜன்னலை ஒட்டின மாதிரி ஒரு மரம், அதோட கிளையில ஒரு பறவை உட்கார்ந்துருந்துச்சு. அதால பறக்க முடியல. காரணம் அதோட ரெக்கையில அடிபட்டிருக்கு. ஆனா அதோட ஜோடி பறவை நேரம் தவறாம அதுக்கு உணவு கொடுத்ததை பார்த்தாரு. அட, பறவைங்களுக்குள்ள எத்தனை அன்பு, எத்தனை கரிசனை அப்படின்னு அவர் நினைக்கும் போதே தன்னுடைய மனைவியை நினைச்சுக்கிட்டாரு. அப்பதான் அவருடைய கண்கள் சுவர்ல மாட்டியிருந்த அந்த பலகையை பார்த்துச்சு. அதுல ஒரு வசனம் எழுதி இருந்துச்சு. என்ன வசனம் தானே கேக்குறீங்க? இன்றைய வேத வசனத்தை பார்ப்போமா? என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
God bless you all.